வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். சர்க்கரை நோயாளிகளுக்கு காமனா ரொம்ப நாள்பட்ட சர்க்கரை இருக்கு, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு சொன்னேன். கண்ணை தான் அடிக்கடி செக் பண்ணிட்டே இருக்க சொல்லுவாங்க. கண் பார்வை ரொம்ப வீக் ஆகுது, கண்ணுல நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஜென்ரலா கண் புரை சொல்லுவாங்க, கேட்ராக்ட். அது வந்து கண்ணுல லென்ஸ்ல வந்து சுண்ணாம்பு படிஞ்ச மாதிரி இருக்கும், மேகம் பஞ்சு அடிச்ச மாதிரி, மேகம் சூழ்ந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்துட்டு எல்லாருமே கண் புரை ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஹோமியோபதியில ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல வந்து அதுக்கு சில மருந்துகள் இருக்கு. பட் கண் ரொம்ப குறை வந்துச்சுன்னா அது வந்துட்டு ரப்சர் ஆயிடக்கூடாதுனால நாங்க வந்து ஜென்ரலா சர்ஜரிக்கு தான் ரெஃபர் பண்ணுவோம். ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய காமனஸ்ட் பிரச்சனை வந்து கண்ணுல ரத்த கசிவு. இந்த ரத்த கசிவோட இன்னைக்கு என் கிளினிக் ஒரு பேஷண்ட் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு சில விஷயங்கள் ஏழு தடவை லேசர் பண்ணியிருக்காரு. அவரோட இடது கண்ணுக்கு, வலது கண்ணுக்கு ரெண்டு தடவை லேசர் ஆபரேஷன் பண்ணியிருக்காரு. பண்ணி கூட அவருக்கு வந்துட்டு பயங்கரமா இன்னமும் பிளட் லீக் ஆயிட்டு இருக்கு. இப்ப அவர்கிட்டயே பேசுறோம். ஃபர்ஸ்ட் ஐயா கொஞ்சம் இப்படி தள்ளி உட்காந்துக்கோங்க. எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி. ஆஹ் உங்களுக்கு கண்ணுல வந்துட்டு வலது கண்ணுல எத்தனை தடவை பண்ணீங்க, இடது கண்ணுல எத்தனை தடவை பண்ணீங்க?
வலது கண்ணில் ரெண்டு தடவை, இடது கண்ணில் ஏழு தடவை.
ஏழு தடவை. லேசர் பண்ணும் போது அந்த ஓ லேசர் பண்ணும்போது பின்மண்டெல்லாம் வலிக்கும்,
பின்மண்டையெல்லாம் வலிக்கும். பின் வயிற்றுலாம் வலிக்கும். உள்ளுக்கு மண்டை நறுக்கு நறுக்கு குத்தும் குத்தும்.
நறுக்கு நறுக்குன்னு குத்துமா, பயமா இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
முழங்கு சத்தம் போட சத்தம் போடாங்க சத்தம் போடாங்கன்னு சொல்லிக்கிட்டே வச்சு விட்ருவாங்க.
ஆ ஓகே. அது வச்சுட்டா எவ்வளவு நாளைக்கு லீக் ஆகாம இருக்கு?
அங்கே லீக் ஆகிட்டு தானே இருக்குது.
ஓகே.
கேட்கல இல்லை, கேட்காம தானே வர்றாங்க. ஏழு தடவை பண்ணியுமே மறுபடியும் கேட்கல, மறுபடியும் ரத்த கசிவு வருது அப்படின்றங்க தான் மறுபடியும் இப்போ உங்களை தேடி வந்திருக்கோம்.
ஓ, அதனால என்ன தேடி வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா அவங்களோட ஒய்ஃப் வந்து நர்ஸா, மெட்டர்னிட்டி நர்ஸா.
ஆ.
எங்க வீட்டுல நாற்பத்தஞ்சு வருஷம் நர்ஸ் இருக்காங்க ஒருத்தவங்க. அவங்க வந்துட்டு இவங்க இவங்க எல்லாருக்கும் தெரியும், லெனினோட அம்மா, என்னோட மாமியார்னு சொல்லணும். ஆனா மாமியார் கிடையாது, அவங்க எனக்கும் அம்மா தான். லெனினை வளர்த்தாங்களோ இல்லையோ, என்னை இத்தனை வருஷமா அவங்க தான் பத்திரமா வளர்த்துட்டு இருக்காங்க. இவங்க நாற்பத்தஞ்சு வருஷம் நர்ஸ். இவங்களுக்கும் அதே கண்ணுல ப்ளீடிங் பிரச்சனை இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன சொன்னேன் ஹோமியோ மெடிசன் சூப்பரா சரியா, பட் நர்ஸ்ல ஃபுல்லா அந்த மெடிக்கல் ஃபீல்ட்லேயே இருந்துட்டாங்க. உடனே அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஏதோ பண்ணணும்னு சொல்லி போய் வேகமா அங்க போய் பார்த்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன் ஒழுங்கா ஹோமியோ மெடிசன் சாப்பிடுங்க ஆண்டி, பிளட் அதுதான் லீக் ஆகாதுன்னு. அப்புறமா அவங்களுக்கு ஹோமியோ மெடிசன் கொடுத்து அவங்களே பாதி ஹோமியோபதி டாக்டர் ஆயிட்டாங்க. நீங்க என்ன மெடிசன் சாப்பிட்டீங்க?
இது பண்ணி
மில்லி ஃபோலியம். இங்க பா
அப்புறம் என்ன ஸ்டிக்மா?
ஃபைசோஸ்டிக்மா. ம் மில்லி ஃபோலியமும் ஃபைசோஸ்டிக்மா. இப்ப மில்லி ஃபோலியம் போட்டு எப்படி தெரிஞ்சிச்சு உங்களுக்கு கண்ணு ஃபர்ஸ்ட் அந்த பிளட் பிளட் லீக் ஆனப்ப?
முதல்ல பிளட் லீக் ஆகிறப்போ இப்படி பஞ்சாக ஏதோ பறக்கிற மாதிரி பறக்கிற மாதிரி அப்படி தெரிஞ்சுச்சு, கருப்பு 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 கருப்பாக.
நீங்க இந்த கை மறைக்காதீங்க ஃபேஸ. ஆ
அதுக்கப்புறம் அந்த அங்கே டாக்டர் பார்த்தப்போ உங்களுக்கு இப்போ ப்ளீட் ஆகலை, எப்போவோ ஏதோ பட்டு ஒன் இயருக்கு முன்னாடியே இருக்குது, அதுதான் உங்களுக்கு அப்படி பிளாக்காக தெரியுதுன்னாங்க.
அந்த பழைய ரத்தம் இருக்கு.
அவங்களும் ஒரு ட்ராப்ஸ் கொடுத்தாங்க, ஒன்லி வைட்டமின் சி மட்டும்தான் கொடுத்தாங்க.
ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் போனேன்.
ஆ.
ஆனால் அந்த பிளாக்காக அப்படி பஞ்சு பஞ்சாக போகிறது தெரியல.
ஆ.
இப்போ லேசாக
அவங்க வைட்டமின் சில எல்லாம் சரியாகல, ஹோமியோபதி மில்லிஃபோலியம்ல தான் சரியாச்சு. இவங்க வந்துட்டு இந்த அலோபதி நர்ஸ்னால அங்கேயே அந்த ஃபீல்ட்லேயே இருந்ததுனால கண்மூடித்தனமா வந்துட்டு என்னைய வந்து நம்ப மாட்டாங்க. என்னதான் நம்ம வீட்டுல ஒரு ஆள் இருந்தாலும் அதை வந்து கேட்க மாட்டாங்க. அப்புறம் எல்லாம் போயிட்டு இல்ல எனக்கு கேட்கல, எனக்கு கருப்பு கருப்பா பறக்கிற மாதிரி இருக்கு, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. படிக்க முடியலன்னொடனே சரண்டர் ஆயிட்டாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் அதனாலதான் அப்ரண்டிஸா உட்கார வச்சிருக்கேன். யூஸ்வலா பேஷண்ட்டை காமிக்க மாட்டேன், மாமியாரை காமிக்கலாம்ல.
ஆ.
அப்புறம் வந்துட்டு இவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து அது கருப்பு கருப்பா பறக்கிற மாதிரி இருக்கு, மினுக் மினுக்குன்னு இருக்கு. யூஸ்வலா அந்த பிளாக் ஃபிளைஸ் வந்துட்டு ஹோமியோல மெடிசன் இருக்கு. இந்த மாதிரி கண்ணில் அடிபட்டு பிளட் லீக் ஆனா கூட மில்லிஃபோலியம்னு ஒரு மெடிசன் இருக்கு. நிறைய மருந்து கொடுப்போம். ஒன் ஆஃப் the medicine வந்து மில்லிஃபோலியம். நான் அதை டிராப்ஸா நீங்களே குடிச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். அழகா அது குடிச்ச அப்புறம் ஏ ஓல்டு இன்ஜுரிஸ், அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தலையில அடிபட்டிருக்கும், அதோட பேட் எஃபெக்ட்ஸ் பத்து வருஷம் கழிச்சு வந்தாலும் மில்லிஃபோலியம் குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
Bad effects of old injuries, blood leak ஆனது, லீக் ஆன பிளட் அப்சர்வ் ஆக, இப்ப கண்ணுக்குள்ள ரத்தம் லீக் ஆயிடுச்சு, மேலும் லீக் ஆகாம தடுக்கிறதுக்கு இப்ப இவங்க லேசர் பண்றாங்க.
ஆமாம் சார்.
ஆ.
ஏற்கனவே லீக் ஆன ரத்தம் உரியறதுக்கு இந்த மில்லிஃபோலியமே கொடுக்கலாம். லீக் ஆன ரத்தமும் உறிஞ்சிரும். ஏற்கனவே லீக் ஆகி உறைஞ்சு போயிருக்கு இல்லையா,
ஏற்கனவே.
ஆ.
அந்த பிளட்டும் திருப்பி அப்சர்வ் ஆயிரும்.
ஓ, சரி சரி.
அப்சர்வ் ஆயிரும். இப்ப ஏழு தடவை லேசர் பண்ணாங்க, ஆனா லீக்கை நிப்பாட்ட முடியல.
ஆமாம்.
அப்புறம் அந்த நரம்பெல்லாம் வீக்கம், அதுக்கு அந்த ஃபைசோஸ்டிக்மா எங்க மாமியாருக்கு நான் கொடுக்கறது. அந்த மில்லிஃபோலியமா ஃபைசோஸ்டிக்மா குடிச்சிட்டே இருக்கும்போது இப்ப பார்வை வந்து இப்ப அந்த மினுக்கு மினுக்கு பறக்கிறதுல குறைஞ்சிருக்கா?
இப்போ குறைஞ்சிருக்கு.
அப்புறம் பேசுகிறேன்.
சும்மா ஒரு கோடு மாதிரி தான் லேசாக இப்படி கண்ணை மூடினா லேசாக தான் தெரியுது. முந்தி மாதிரி பஞ்சு பஞ்சாக தெரியுது.
முதல்ல வந்து அப்படியே பஞ்ச் பஞ்சா பறந்துருக்கு, இப்ப லேசா ஒரு கோடு மட்டும் தான் தெரியுதா? ஆனா இப்ப குடிச்சிட்டு இருக்கீங்களா கரெக்டா?
ம் ஒன்று தேர்ட்டி ட்ராப்ஸு, இன்னொன்று ஃபிஃப்டீன் ட்ராப்ஸ்.
ஓ பாருங்க, அவங்களே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஐஷோட மதுரையில இருக்காங்க. ஸோ நான் அது கொடுத்து விட்டேன் மேம் அவங்க கிட்ட மெடிசனை. அது ரெகுலரா குடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவர் வந்து சொன்னாரு, ஏழு தடவை பண்ணது கூட பிரச்சனை இல்லை, அது ஒவ்வொரு தடவை பண்ணும்போது இங்க வலிக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு, இதுக்கு மருந்து இருக்குன்னு நீங்க வீடியோ போடவே இல்லையே அப்படின்னு. நான் அப்புறம் தான் சரி இன்னைக்கு உங்களால பல்லாயிரம் பேருக்கு இது பயனா இருக்கும்.
சரி.
எங் இது மாதிரி கண்ணுல ரத்த கசிவா இருக்கு, ஒண்ணுமே தெரியல, பார்வையே இதான், வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே வாழணுன்ற நிலைமை மாறி கண்ணுக்கு படி கருப்பு கருப்பா பறக்குது.
ஆமாம். ஆ.
பார்வை இதாச்சுனாவே ஒரு வயசானவங்க சுகர் வந்தவங்களுக்கு பயம் வந்துடும், மனசுல ஒரு நடுக்கம் வந்துடும்.
ஆமாம்.
அட்லீஸ்ட் இது எங்கேயோ ஒரு குவாலிஃபைட் டாக்டர்கிட்ட நீங்களா மருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது, செல்ஃப் மெடிகேட் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
ஹோமியோபதி மருந்துல இதுக்கெல்லாம் மருந்து இருக்குன்ற விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோவோடைய மோட்டோவை தவிர செல்ஃப் மெடிகேஷனுக்கு கிடையாது.
சரி.
நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த மருந்தை வந்துட்டு பக்கத்துல இருக்க குவாலிஃபைட் டாக்டர்கிட்ட வாங்கி நீங்க குடிச்சீங்கன்னா ரத்த கசிவு ஸ்டாப் ஆகுறது இல்லாம ஏற்கனவே கசிஞ்ச ரத்தமும் அப்சர்வ் ஆகும். நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் நிறைய மெடிசன் இருக்கு. அதுல உங்களுக்கு என்ன மெடிசன்ஸ் தேவைப்படுதோ சொல்லுவாங்க. எல்லா மெடிசன் நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் வீட்லயே வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
வீட்டில் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
நம்ம எவ்வளவு சொன்னாலும் அப்புறம் கேட்க மாட்டாங்க. அதனால மீதி மெடிசன் என்ன நம்ம சொல்ல வேணாம். இதை சாப்பிட்டா சோ அந்த கண்ணை வந்து பாதுகாத்துக்கலாம், அந்த நரம்புகளை சத்து பண்ணலாம். இப்ப கண் புரை இருக்கு, கேட்ராக்ட் இருக்கு, ஆரம்பத்துலேனா ஹோமியோல இந்த சின்னரே மரட்டிமான ஐ டிராப்ஸ் ரெண்டு சொட்டு காலையில் நைட் விட்டுட்டே இருந்தா ஆபரேஷன் அந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல கியூர் ஆயிரும். சப்போஸ் அது மெடிசனும் உள்ளார சாப்பிடலாம், நிறைய மெடிசன் இருக்கு. ஆனா நீங்க அந்த மருந்தும் சாப்பிட ரொம்ப முத்திருச்சு அப்படின்னு வந்தா நாங்க வந்துட்டு போய் சர்ஜரி தான் பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
ம் சரி.
எங்களுக்குன்னு ஒரு ஸ்கோப் இருக்குல்ல, இவ்வளவுதான் எங்க லிமிட்,
இவ்வளோ
ஆமாம்.
இவ்வளவுதான் நாங்க பண்ண முடியும், இது பண்ண முடியாது.
ஆமாம்.
அது கண் புரைக்குதான். ஆனா இந்த கண்ணுல ரத்த கசிவுக்கு, பார்வைக்கு, ஐ பவர், கண்ணாடி போட வேணாம், ஆரம்பத்திலே கண்ணாடி வருது,
ஆ.
போட ஆரம்பிச்சிருவாங்க.
மருந்து சாப்பிடணும், கண்ணாடி போடாமே மருந்துல சரி பண்ண முடியும்னா அதுக்கெல்லாம் மெடிசன் இருக்கு.
ம்
தூர பார்வைக்கு மருந்து இருக்கு, கிட்ட பார்வைக்கு மருந்து இருக்கு. நீங்க குறிப்பா கேரட், பப்பாளி, கீரை அந்த மாதிரிலாம் சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகளா இருந்தா கண்டிப்பா பப்பாளி பழம் நல்லா சாப்பிடலாம்.
ஆ.
பப்பாளி பழம் சாப்பிட்டா சர்க்கரைக்கும் நல்லது, கண்ணுக்கு அவ்வளவு நல்லது.
ம்.
கீரை, ஏதோ ஒரு கீரை,
கீரை.
ம் முருங்கை
மோஸ்ட்லி முருங்கைக்கீரை அந்த மாதிரி சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்னு, இன்னைக்கு காலையில தான் நான் ஒரு பேஷண்ட் கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். ஒரு சின்ன பொண்ணு வெளிச்சத்தை பார்க்க முடியல அவளால.
ஆ.
அதாவது சூரியன் வெளியே போனா சாதாரண வெளிச்சத்தை பார்க்க முடியல.
ம்.
நான் அப்ப கேட்டேன், உங்க பொண்ணு, நாமெல்லாம் மாடி படிக்கட்டுல உட்காந்து படிப்போம், மொட்டை மாடியில உட்காந்து படிப்போம்.
ஆமாம்.
படிப்பு
அதாவது டியூப் லைட் இல்லாம சூரிய வெளிச்சத்துல சாதாரணமா காலைல ஒரு ஏழு மணி எட்டு மணி, சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கு விளக்கு போடுறதுக்கு முன்னாடி வெளியே வச்சு படிப்போம்ல, அப்படி இன்னைக்கு உங்க பேர பிள்ளைங்க படிக்கிறாங்களா?
ஆ. ஆமாம். ஆ.
காலையில எந்திரிச்சோடனே ஹால்ல, வீட்டுக்குள்ள, பெட்ரூம்ல டிவி, இது எல்இடி லைட்டு, டியூப் லைட்டு, ஸ்கூல்ல லைட்டு, அதுக்கப்புறம் வீட்டுல வந்து டியூஷன்.
ஆ ஆ ஆ ஆமாம். ரைட்டு. ஆ. டீச்சர்.
பிள்ளைங்க மரத்தடியிலயோ மாடி படிக்கட்டுலயோ மொட்டை மாடியிலயோ உட்காந்து படிக்கிறது ஜீரோ ஆயிடுச்சு.
ஆமாம்.
குறைஞ்சிருச்சு.
போன் டிவி பார்த்தா கண்ணுக்கு என்ன ஒரு எஃபெக்டோ, இருபத்தி நாலு மணி நேரம் எல்இடி லைட்ல இருந்தா அவங்களால இப்படிதான் பார்த்தா சுருக்கிக்குது அந்த பாப்பா.
ஆ. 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 ஆமாம்.
இன்னைக்கு காலைல பார்த்த பாப்பா, இன்னைக்கு காலைல அதுக்கு வீடியோ போடணும்.
ஆ. ஆ.
அப்ப சித்ராவே கூப்பிட்டேன், சரி மார்னிங் ஹவர்ஸ் கொஞ்சம் பிஸியா இருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு அப்புறம் வீடியோ போடலான்னு அப்புறம்
ஆ.
சரி சரி
போடலாம்னு நினைச்சிட்டு யதார்த்தமா இன்னைக்கு இன்னொரு கண்ணுக்கும் வந்துட்டீங்க.
ம்.
சரி சரி சரி.
உங்க வீட்டுல இருக்கிற குட்டி பிள்ளைகளை பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறாங்க சார், காலேஜ் படிச்சாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் சாதாரண வெளிச்சத்துல இந்த லைட், டியூப் லைட், குண்டு பல்ப், எல்இடி லைட் எதுவுமே இல்லாம கதவு ஜன்னல் திறந்துட்டு சாதாரண வெளிச்சத்துல படிக்க வச்சு பழகுங்க. அந்த வெளிச்சத்தையும் இந்த குழந்தைங்க பாக்குறதே இல்ல.
ஆ.
யோசிச்சு பாருங்களேன், காலையில எந்திரிச்சு ஹால்ல டியூப் லைட்டு,
ஆமாம், உண்மைதான். ஆமாம். ஆமாம்.
டியூப்லைட் தான்.
எல்இடி லைட்டு, அப்புறம் ஸ்டடி ரூம்லயும் லைட்டு தான்.
ஆமாம். ஆமாம்.
கா ஜன்னல் திறந்து வச்சு காத்து வேணா வர விடுறீங்க, ஆனா வெளிச்சத்தை அவங்க சாதா வெளிச்சத்துல நீங்க நாங்கெல்லாம் வந்து காலையில எந்திரிச்சு நம்ம தெரசாலாம் பண்ணி படிக்கட்டுல உட்காரல, ஸ்டெப்ஸ்ல உட்காந்து ஏழு மணி எட்டு
ஆமாம். ஆமாம்.
படிக்கட்டு தான் மரத்தடி நிழல்ல காலையில் வெயில் அடிக்கும் போது மரத்தடி நிழலுக்கு வெளியில் போய் தான் உட்காந்து நம்மளாம் படித்து நம்மளாம் இது பண்ணோம்.
மணி ஒன்பது மணி ஆஹ் மொட்டை மாடியில, எங்க வீட்டு மொட்டை மாடியில
மொட்டை மாடியிலே
ஆ.
லைட்டே போடாம காலைல அந்த வெளிச்சத்துல தான் லெட்டர்ஸ் பார்க்க சொல்லுவாங்க.
ஆ.
இப்ப உங்க வீட்டு பிள்ளைங்களை செக் பண்ணி பாருங்களேன், அந்த வெளிச்சத்துல அவங்களால எழுத்துக்களை பார்க்க முடியுதா?
வெளியிலே வர மாட்டேங்காங்களே.
நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளேயே தான், ரூமுக்குள்ளே தான் இருக்காங்க. எல்இடி பல்பு ஓடுது, ஃபேன் ஓடுது, எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
ஆஹ் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க முழிச்சிருக்கிற பதினஞ்சு பதினாறு மணி நேரம் வந்து எல்இடி லைட்லயே இருக்காங்க.
ஸ்கூலுக்கு போனாலுமே
ஆமாம்.
அந்த பிள்ளைகளுக்கு மாலை கண்ணுல இருந்து எல்லா நோய்களும் பின்னாடி வர்றது காரணம் உணவு முறையும் லைஃப் ஸ்டைலு தான்.
இது லைட் வெளிச்சம், மின்சார வெளிச்சம்.
உம் லைட் அமர்த்திட்டா இப்ப இருட்டுல வந்து நமக்கு கண் பார்க்க தெரியும்.
ம். ஆ
பூனை மாதிரி நாய் மாதிரி இருட்டுல வந்து கொஞ்சம் கண்ணு தெரியும், அது நம்ம தேடி வருவோம்ல பொருட்களை.
ஆ
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
இப்ப லைட் ஆஃப் பண்ணிட்டா பிள்ளைகளுக்கு கண்ணு தெரியல,
தெரியல.
தெரியல. ஆ ஆ ஆ.
அதுதான் மாலை கண். இருட்டுல பார்வை தெரியாம இருக்கிறதுக்கு தான் மாலை கண்.
மாறி.
அது உடனே செல்போனில் லைட் இருக்கலாம், அதை அடிச்சு கொண்டு வந்துடுறாங்க.
நீங்க ஒரு தியேட்டருக்குள்ள நுழைங்க, வெளிச்சத்துல இருந்து தியேட்டருக்குள்ள போயிருங்க, இருட்டு தான்,
போகணும். ஆமாம்,
ஆமாம்.
மொபைல் லைட்ல தான் தேடிட்டு போறாங்க.
தேடி போகிறாங்க.
ஆனா யோசிச்சு பாருங்க, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வெளிச்சத்துல இருந்து இருட்டுக்குள்ள போனோம்னா ஒரு ரெண்டு செகண்ட் இருட்டுல கனவு நின்று திறந்து பார்த்தா நம்மளுக்கு தெரியும், நம்ம போய் நம்ம சீட்டை ரீச் பண்ண
உண்மைதான். ஆமாம்,
வெளிச்சம் ஓரளவு தெரியும்.
முடியும். இப்ப பண்ண முடியல,
முடியும் முடியும்.
முடியாது.
ஆ
முடியல. அப்ப இது மாறணும்னா இன்னில இருந்து எல்லாருமே ஒரு மணி நேரம் காலையில சாயந்தரம் நார்மல் வெளிச்சம்.
ஆ.
உங்க வீட்டுக்கு வெளியே சேர் போட்டு உட்காருங்க, வராண்டால போர்டிகோல அங்க உட்காந்து படிங்க. இருட்டு ஆறு மணிக்கு அப்புறம் லைட்டு போடுங்க, இருட்டுனதுக்கு அப்புறம். அது வரைக்கும் இயற்கையான சூரிய ஒளி வெளிச்சத்தை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்க, கண்ணுக்கு அது ரொம்ப முக்கியம் இல்லையா? டெய்லி காலைல பிள்ளைகளை ட்ரெஸ் கலட்டிட்டு ஆம்பளை பசங்களா தான் பொம்பளை பிள்ளைங்களா முட்டி வரைக்கும் நைட்டியை தூக்கிட்டு சன்லைட் உடம்புல படுறமா பிப்டீன் மினிட்ஸ் வெளியே வெளிச்சத்துல நிக்க வச்சு பழகுங்க. அது நீங்க எந்த மதத்தை வேணா ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் நம்பிக்கை இருக்கும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, வேற மதத்துல இருக்கவங்க சும்மா நில்லுங்க, விட்டமின் டிக்கு நிக்கிற மாதிரி. இது ஒரு ஒழுக்கமா ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு தலைமுறையே மாலை கண்ணில் அஃபெக்ட் ஆயிடும்.
அந்த முதல் வெயிலா மேடம்? இல்லைன்னா முதல் வெயில்.
காலை வெயில், அந்த பிறந்த குழந்தைங்களை போடுவோம் தெரியுங்களா, அது வந்து வெயில் வந்து நம்மளுக்கு சுடாது, ஆனா நம்ம மேல படும்.
ஆமாம் ஆமாம், சூடாது. ஆமாம், படும்.
அது வந்து கண் கூசுற வெயிலா இருக்காது, அது வந்து ரொம்ப நல்லது.
அது புறா ஊதா கதிருக்கும் அது அதிகமாக கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க மேடம். அந்த முதல் வெயிலுக்கு காலையில் முதல் புறா ஊதா கதிர் சொல்
புறாவோட
புறா.
சொல்லுவாங்க, அது அதிகமாக கிடைக்கணும் பசங்களுக்கு, பொண்ணுங்க, சின்ன குழந்தைகளுக்கு வச்சாலுமே இல்லை பெரிய ஆளுக்குமே இருந்தால் அந்த முதல் வெயில இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லது.
ஆமா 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 யூவி லைட் சொல்றீங்க. ஆமா ஆமா ஆமா, ரொம்ப நல்லது. ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ஆக்சுவலி ரெகுலராகவே அந்த சன்லைட் வந்து நம்ம உடம்பு மேல படணும்.
உடம்புல படணும்.
இப்ப நாங்க மால்டீவ்ஸ் போனப்ப வெளியே படுத்துட்டு அந்த முதல் நட்சத்திரம் ஆஸ்பரஸ், அந்த மூணு நட்சத்திரம் லைனா இருக்கும் தெரியுங்களா, பிரைட் ஸ்டார்ஸ், அதெல்லாம் நாங்க வந்து அஸ்வின் குழந்தையா இருக்கும்போது நானும் இல்லைன்னு அஸ்வின்லாம் மொட்டை மாடியில போயிட்டு அவனுக்கு நிலா சோறுலாம் ஊட்டி எல்லாம் இது பண்ணோம்.
ம் ஆமாம், ரைட்டு. ஆமாம்,
ஐஷ் வந்தப்ப எங்க மாடிக்கே போறது இல்லையா, அதுக்கு அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாரும் படுத்துட்டு இந்த மாடி காமிச்சிட்டு இருந்தோம், வெளி நிலா வெளிச்சம், அந்த நட்சத்திரத்தெல்லாம் கவுண்ட் பண்ணி இது ஏன் நட்சத்திரம், ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஃபிக்ஸ் பண்ணணும்.
அந்த நட்சத்திரத்துக்கிட்ட நம்ம மனசுல இருக்கிறது நம்மளோட கனவுகள் எல்லாம் பேசணும்னு சொல்லுவேன்.
ஆமாம்,
நான் வந்து பேசுவேன் இந்த இந்த நட்சத்திரத்தை எப்படி சொல்லுவேன்னா, இந்த என்னோட என்னென்ன ட்ரீம்ஸ் இருக்கு, என் வாழ்க்கையில என்னென்ன ஆசைகள் இருக்கு, அந்த நட்சத்திரத்துக்கு என்னோட ஃபேவரட் ஸ்டார், அந்த ஸ்டாரை பார்த்துட்டு அதுக்கிட்ட என்ன சொல்லிட்டே இருந்தா இந்த அது வந்து நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு பிலீஃப்னு சொல்லி டெய்லி பண்ண சொல்லுவேன்.
ஐயோ.
ம்
அட்லீஸ்ட் நீ மனசுக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு தடவை உன்னோட கனவுகளை பதிவு பண்ணுவ.
கண்டிப்பா.
அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இயற்கை பிரபஞ்சத்துல ரெஜிஸ்டர் பண்ற, அதை நோக்கி உன்னை அது மோட்டிவேட் பண்ணும், நம்மளுக்கே அது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்குதான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஆஹ் வெளியே படுத்துட்டு அந்த நட்சத்திரத்துக்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. ஆ.
என்னோட கனவுகள், என்னோட ஆசைகள். இல்லை என்ன பேசுறேன், நாற்பது வயசு ஆச்சு, இதுக்கு மேல உனக்கு லட்சியம் இருக்கா, இதுக்கு மேல உனக்கு எய்ம் இருக்கு.
யோசிச்சிருக்கேன்.
எய்ம்ன்றது வந்து ஒரு எட்டு வயசு குழந்தை பத்து வயசு குழந்தை வச்சுட்டு முப்பது நாற்பது வயசு ரீச் ஆகுறதே கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு லட்சியம் வைப்போம், அதை நம்ம அடைஞ்சிருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சாகுறதுக்கும் நம்ம ஓடணும்.
ஓடணும்.
நம்மளுக்கு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஐயோ ஆமாம்.
இப்ப இவங்களுக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு, இவங்களுக்கு எய்ம் இல்லைன்னா இவங்களுக்கு இருக்கு.
ஆ
அன்னைக்கு ஞானசம்பந்தையா வீட்டுக்கு வந்தாரு, ஒரு புக்கு கொடுத்தாரு, அந்த புக்கு முடிக்கணும்.
ஆ ஆ
அவங்களுக்கு ஒரு எய்ம்.
அவங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த புக்கை முடிக்கணும், ஐஷு இது பண்ணணும்.
ஆமா.
கமிட்மெண்ட் இல்லாமையோ யாருமே இந்த ஒரு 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 உயிருள்ள ஒரு ஜீவன் வந்து அவங்களால எல்லாருக்குமே பிரயோஜனம் தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது யாருமே பிரயோஜனம் இல்ல, வயசாயிடுச்சு, இவங்க வாழ்ந்து முடிச்சிட்டாங்க.
அப்படின்னு சரியா ம்.
நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா உங்களுக்கு வயசாயிடுச்சு, அதாவது வயசாயிடுச்சுன்றது வந்து அவங்க இனிமே ஓகே நீ எல்லாம் முடிச்சிட்ட, you ready to டைன்ற மாதிரி வைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. எட்டு வயசு குழந்தை எப்படி வாழ்றதுக்கு இந்த உலகத்தை தகுதி இருக்கோ, எண்பது வயசு ஆளுக்கும் அதே தகுதி அதே ஒரு இது இருக்கு.
இருக்கு.
ஆஹ் everyone deserve to live.
நம்ம அதை பயன்படுத்திக்கிறது
நம்ம வந்து நம்ம பிளஸ்டா இருந்தோம்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
நம்ம பிளஸ்டா இருந்தோம்னா அவங்களோட பிளஸ்.
கண்டிப்பா.
இப்போ எனக்காண்டி இப்ப நான் டெய்லி சாமி கும்பிட மாட்டேன், டெய்லி முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ண மாட்டேன். இப்ப என் மாமியார் வந்து டெய்லி நைட்டு ஒரு அரை மணி நேரம் ப்ரேயர் பண்ணுவாங்க.
பண்ண மாட்டீங்க.
அதிகபட்சமா அவங்களோட ப்ரேயர் என்னவா இருக்கும்? நானா இருக்கும், என் வீட்டுக்காரா இருக்கும், என் பையன், என்னோட பொண்ணு, என் என் மூத்தாரு, அப்புறம் ஃபேமிலி.
ஆமா.
சப்போஸ் இப்ப எங்க மாமனார் வந்து அது வருஷம் நான் எனக்கு தெரிஞ்சது வந்து காலையில நைட்டு ப்ரேயர் பண்ணுவாங்க. இப்ப எங்க மாமியார் இல்லைன்னா எனக்காண்டி இந்த பிரேயரை இந்த உலகத்துல பண்றதுக்கு வேற யார் இருக்கா?
கிடையாது.
உலகத்துக்காக தான் பண்ணுறோம். இப்போ லெபனான் இஸ்ரேல் சண்டை, ஈரான் சண்டை
வேற யாரும் பண்ண மாட்டாங்க.
லெபனான் இஸ்ரேலுக்கு நீங்களா பிரேயர் பண்ணீங்களான்னு தெரியுமா? இவங்க பிரேயர் பண்ணுவாங்க, அது உலகத்துக்காண்டி பிரேயர் பண்றாங்க. ஆனா எனக்கு
இல்லை, ரெண்டாயிரம் சோல்ஜர் செத்து போனால் ரெண்டாயிரம் பொம்பளை விடவா இருப்பார்.
ஆமா.
சரி ஃபீல் பண்ண இப்ப இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா உள்ள போனவனே இந்த விஷயங்கள் பேசுறதுக்கு, இந்த விஷயம் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு நமக்கான நிஜமாவே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க ஏஜ் ஆயிடுச்சு, அவங்க இதுக்கு மேல நம்மளுக்கு ஒரு பாரம் நினைக்கிறாங்க. ஆக்சுவலி நீ அனாதை ஆயிருவேன்றது புரியல.
ம்.
உனக்கா படுத்தே இருக்காங்க, பெட்ரிடனா இருக்காங்க வருஷ கணக்குல. ஆனா உள்ள போனா நீ சாப்பிட்டியா, நீ தூங்குனியா, உனக்கு என்ன பண்ற, ஐயோ நீ பத்திரமா போ, சேர்ந்துட்டியா அப்படின்னு கேட்க ஒரு ஜீவன் வேணும்.
வேணும். கண்டிப்பா வேணும்.
ஆஹ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேஸ்ட்ன்னு நினைச்ச ஒவ்வொருத்தவங்களும் லைஃப்ல ரொம்ப மோசமா கஷ்டப்படுவாங்க. அது ஒரு சொத்தா ப்ரீஷியஸா ட்ரெஷரா நினைக்கிறவங்க பிளஸ்டா இருப்பாங்க. சோ இன்னைக்கு உங்களோட கண்ணை பாதுகாத்துக்கோங்க, உங்களோட கண்ணான குடும்ப ஆட்களையும் பாதுகாத்துக்கோங்க ரெஜிஸ்டர் பண்றேன். இன்னைக்கு குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் எல்லா குழந்தைகளுக்கும், உலகத்துல உள்ள எல்லா குழந்தைகளுக்கும். எங்க வீட்டுல இருக்க பெரிய குழந்தையில இருந்து சின்ன குழந்தை வரைக்கும் நான் சொல்லிட்டேன், குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். என்னோட மிகப்பெரிய அட்வான்டேஜ், மிகப்பெரிய பாசிட்டிவிட்டி, என்னோட மிகப்பெரிய சொத்து வந்து நான் நிறைய குழந்தைங்களோட என்ன நேரம் செலவழிப்பேன். அந்த குழந்தைங்களுக்கு கிட்ட சூதுவாது, போட்டி, பொறாமை, எந்த வஞ்சன்ஸ் எதுவுமே இல்லாம அன்பை மட்டுமே எனக்கு கொடுத்துட்டு போறதுனால தான் எந்த ஸ்ட்ரெஸ் கவலையும் இல்லாம நான் எப்பவுமே இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுல ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் பாக்குற இடத்தையும் அந்த குழந்தைங்களோட நேரம் செலவழிச்சு வந்தீங்கன்னா வந்த அப்புறம் டிப்ரெஷன் இருக்காது. இல்லைன்னா அவன் இப்படி சொன்னா, இவ இப்படி சொன்னா, இவ பேசல, அவ சேர்த்திக்கல, எதையுமே பார்க்காதீங்க. எந்த சூதுவாதம் இல்லாம குழந்தைங்க கிட்ட உங்களுடைய நேரத்தையும் அன்பையும் விதைச்சிட்டு வாங்கன்னு நான் சொல்றேன். லவ் you all. நன்றி.